பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட வர காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யறதா சொல்லியிருக்காங்க. டிவிகே இளங்கோவன் வந்து மாட்டு இறைச்சி வந்து நீங்க
நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சுதான் பிழப்பு நடத்துறேன், நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுன்னு. அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடுறவங்கள போய் நீ சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க, நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை. நான் மாட்டை வச்சு வாழ்றேன். இப்ப என் வீட்டுக்கு நீங்க விருந்தினரா வந்தா போன் பண்ணி என்ன சொல்லுவீங்க? அண்ணா வீட்டுக்கு வர்றேன், அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம். எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம். முற்றைக்கு வர்றீங்களா, மத்தியானம் லஞ்ச் கொடுக்குறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா உங்க அலுவலகத்துக்கு வரணும். இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃபை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, யங் இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க, மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கறத EVKS Elangovan ஒரு முறை படிக்கணும். இன்னைக்கு அடிப்படையில காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து, நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன், உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா என்ன நீங்க போர்ஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டானே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது உங்க உரிமை, நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க. நீங்க என்னைய மாட்டு இறைச்சியை சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுல இது சர்வதிகாரத்தனம் இல்லையா? இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு அண்ணா நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லிருப்பீங்க? ஐயோ இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் உடைஞ்சு போச்சு, இப்படி ஆகி போச்சு, சர்வதிகாரம் ANS Prasad சொல்றாங்க. இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம், உணவு கொடுக்கின்றோம். வந்துட்டு யார் யாரையும் தடுக்க போறதில்லை. மாட்டிறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன் ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையிலிருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு EVKS Elangovan அவருடைய பேச்சே சாட்சி.
ஜெயலலிதா
இதை முடிச்சு வந்துடுறேன். ஒரே கேள்விதான் கேட்கிறேன்.
ஜெயலலிதா அவர்கள் வந்து நீங்க ஒரு இந்துத்துவா தலைவர் சொன்னதை வந்து எல்லாரும் அவங்க இல்ல அவங்க வந்து ஒரு ஆன்மீகவாதியா இருந்தாங்க.
இதை மறுபடியும் சொல்றேங்க அண்ணா, மறுபடியும் சொல்றேன்.
ஆனா இப்போ ஒரு
அதான் அண்ணா மறுபடியும் சொல்றேன். இல்ல, ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஹிந்துத்துவவாதி. யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா 1995 ஜஸ்டிஸ் JS Verma உச்சநீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் ஆராயல. Last standing verdict on Hindutva 1995. Ram Jethmalani போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜராகிறாங்க. சிவசேனா என்ன கேஸ்னா ஹிந்துத்துவானா என்ன? ஒரு தலைவர் தேர்தல் களத்துல ஹிந்துத்துவான்னு சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா? ஹிந்துத்துவானா ஒரு மதமா? ஹிந்துத்துவானா ஹிந்துவா? இதுதான் கேள்வி. இது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்குறாங்க 1995. அது ADMK இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோட் பண்ணி படிக்கணும். ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது. It's a way of life. அது வாழ்வியல் முறை. இந்த மண்ணினுடைய கலாச்சாரம், இந்த மண்ணில 12,000 ஆண்டுகளாக 20,000 ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவா. ஹிந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்றேன், அனைவரையும் அரவணைப்பதுதான் ஹிந்துத்துவா.
இத டீஸ்டா சீட்டில் வாட், அந்த என்ஜிஓ, ஃபேமஸ் என்ஜிஓ அம்மா இதை ரிவ்யூக்கு போறாங்க 2013ல. சுப்ரீம் கோர்ட் இந்துத்துவா தீர்ப்பு தவறு பண்ணிருக்கீங்க, அது இந்துத்துவா உங்களோட இன்டர்பிரிட்டேஷன் தப்பு, அதனால இந்த தீர்ப்பை மறுபடியும் நீங்க ஆராயணும் சுப்ரீம் கோர்ட் போகும் பொழுது சுப்ரீம் கோர்ட் 1995 தீர்ப்பை ஆராய மறுத்து விட்டார். இன்னைக்கு இந்தியால 1995ல உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இந்துத்துவா பத்தி, அதுதான் இன்னைக்கு பைபிள், அதான் குரான், அதான் பகவத்கீதை. அதை வச்சு தான் நான் பேச முடியும். இந்துத்துவா என்னை பொறுத்த, உங்க இந்துத்துவா என்ன? நல்ல கேள்வி. ஏன் இந்துத்துவா எல்லாரையும் அரவணைக்கும்? இன்னைக்கு நான் ஜெயலலிதா அம்மாவை பத்தி சொல்ற கேள்வி. 1984 செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில இருக்கிறாங்க. அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க. ஜூலை 26 1984, நான் பிறந்த மாதம் ஒரு மாசம் கழிச்சு, அப்ப நான் ஒரு மாசம் குழந்தை. இப்ப ஜெயலலிதா அம்மா பேசுறதை நான் அப்படியே படிக்கிறேன் ஆங்கிலத்தில். Finally, I now pose two questions to the Honorable Minister for Home Affairs. Will the center consider placing Jammu and Kashmir under governor rule? Why delay Jammu and Kashmir being integrated with the rest of the Indian Union? Why not bring it under the purview of the Constitution of India in conformity with all other states of Indian Union? அதாவது 1984ல ஜூலை 26ஆம் தேதி ஆர்டிகல் 370 எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்ட கேளுங்க. 370 பத்தி உங்க ஸ்டாண்ட் என்ன? ராமர் கோவிலை பத்தி அம்மா ஜெயலலிதா அவர்கள் National Integration Council meeting November 23 1992ல பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கர சேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது, அது சரிங்கிறாங்க. கர சேவையை டிஃபெண்ட் பண்ணி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல சொல்றாங்க. குறிப்பாக இந்த கர சேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் இந்த பாப்ரி மஸ்ஜித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில்ல பேசியிருக்காங்க. 1993ல செல்வி ஜெயலலிதா அவர்கள், அம்மா அவர்கள் ஏடிஎம்கே தொண்டர்கள்ட்ட 20 லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுங்கிறாங்க. அதனுடைய நிறைவு விழா சென்னையில நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல்.கே. அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க. 2003ல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க, ராமர் கோவில் இந்தியால கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவானா. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாங்க? முட்டி வலி, அதனால ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன், இடுப்பு வலி, அதனால போக மாட்டேன். அதனால இதெல்லாம் கம்பேரிசன் பண்ணி சொல்றேன். அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு 2003 யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க, it is very much necessary for a multi religious country like India rendering equality to all. பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க. இன்னைக்கு 2023 ஜூலைல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறாங்க. நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணேன். ராமசேதுவை பத்தி மார்ச் 2012ல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க, இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் 2007ல ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்றாங்க. அதுல Tuticorin Port Trust, Union of India, Ministry of Culture Ramar சேதுவை national monument பாரம்பரிய சின்னமா அறிவிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அசம்பிளில ஏடிஎம்கே அபிஷியல் ஸ்டாண்ட் என்ன? பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது, அதாவது ராம் சேத்துவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மானுமெண்ட் வரணும். ஜெயராமன் அவங்க சொல்றாங்க, இந்த ப்ராஜெக்டை நாங்க ஸ்டடி பண்ணுவோம், ஸ்டடி பண்ணிட்டு அதனுடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படின்னு. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குள்ள போக விரும்பல. ஜெயலலிதா அம்மா 1991 வேத பாடசாலை தமிழ்நாட்டில் உருவாக்குனாங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க. அதனால யாராவது ஏடிஎம்கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. ஒரு எஸ்டிபிஐயோட நாங்க கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்தி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குமே தவிர எங்களுக்கு இல்லை. 1993 RSS அலுவலகம் இதே சென்னையில பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் RSS அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள். தமிழகத்தினுடைய RSS அதை மறுத்தது. நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம், அரசு பணத்துல எங்களுக்கு கட்டி கொடுக்காதீங்க, அரசு பணத்திலே ஒரு RSS அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன், குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு? சார், விவாதம் தேவை தேவையில்லைன்னு சொல்றதை விட இன்னைக்கு தமிழகத்துல இந்த இந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை குழம்பி பிசங்கி அது ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா அடிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் இந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. இப்ப பாருங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாவுக்கு போறாங்க எதிர்க்கட்சி தலைவரா. எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும், அப்படி வரும், அது எப்படி நான் ஏத்துக்க முடியும்? அப்படி பேசுறாங்க. ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவரையா பத்தி அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க. என் மேல முத்துராமலிங்க தேவரையாக்கு நீங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து 153A போட்டீங்கன்னா கோயிலா அசிங்கமா கூம்பா இருக்கும். திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல. அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க, திருமணத்துல அந்த புகையெல்லாம் வரும், ஸ்டாலின் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல. அதனால நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமா இருக்கட்டும். நான் இஸ்லாமியர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா பத்திரிகை நண்பர்களை சட்டை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். நான் கிறிஸ்தவர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா சட்டை பிடிச்ச கேள்விகள். நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன். சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க. 1995 கொடுக்கப்பட்ட தீர்ப்பு 29 ஆண்டுகளா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஒரு சின்ன இதுக்குள்ள அடைக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன். அண்ணா இல்ல, நான் பல இடத்துல பேசியிருக்கேன், பல இடத்துல பேசியிருக்கேன். அது பிடிஐனுடைய ஒரு ஆல் ஃபார்மேட் இன்டர்வியூ. பிடிஐ பொறுத்த வரைக்கும்னா எல்லா எடிட்டர்ஸ் உட்கார்ந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க டெல்லியில, அவங்க கூப்பிடுவாங்க. எல்லா கேள்வி, அது ஓப்பன் ஹவுஸ் செஷன், என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், நாம பதில் சொல்லணும். கிட்டத்தட்ட 20 பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த பிடிஐ ஒருத்தர் 20 பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அவங்க எடிட்டர்ஸ், பொலிட்டிக்கல் எடிட்டர், எல்லா எடிட்டரும். சோ அதுல நான் எப்பொழுதுமே சொல்வதைத்தான் தொடர்ந்து சொல்றேன். எனக்கு இவர்கள் குழம்பி போய் கிடக்குறாங்க அறிக்கை, அதை ஒருத்தர் அப்போஸ் பண்றாங்க. நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு எங்கேயுமே சொல்லலையே. யாரோ நினைச்சுதான் போனாங்க. ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட வைக்கிறாங்க. ஓ, பிஜேபி ஹிந்துத்துவா கட்சினா பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரிங்கிறாங்க. அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக அதை நான் பார்க்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை.
அண்ணா இந்துத்துவா என்பது எல்லாரையும் அரவணைக்கிறது. இரண்டு மதத்தை சார்ந்து போவது இந்துத்துவா அல்ல, அல்லது இந்து மதத்தை மட்டும் சார்ந்திருப்பது இந்துத்துவா அல்ல. இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை என்ன? ராமர் கோயிலுக்கு போங்க, மாஸ்க்கு போங்க, இஃப்தார் விருந்து நடத்துங்க, சர்ச்சுக்கு போங்க. இதைத்தான் நாங்க பண்றோம். பாரதிய ஜனதா கட்சி இஃப்தார் விருந்து நடத்துறோம், கிறிஸ்துமஸ் நடத்துறோம், ராமர் கோயிலுக்கு போறோம். பட் நான் அங்க போக மாட்டேன், அங்க போனா இப்படின்னா அது எப்படி இந்து, எது எப்படி இது செக்குலரா? அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க முடிச்சுட்டு இங்க வரேன். முதல் ஆளா போயிருப்பாங்க, முதல் ஆளா போயிருப்பாங்க. முதல் ஆளா போயிருக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இது இந்தியால யாருமே ராமர் கோவிலை பத்தி ஒரு தீவிரமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் சொல்வதை விட காரசாரமா பேசினவங்க. அதனால ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை இது இந்தியாவினுடைய ஒரு பாரம்பரிய அடையாளமாகத்தான் ராமர் கோயிலை பார்த்தாங்க. அதனால இன்னைக்கு அந்த தலைவர்கள் மாத்தி பேசுறதுக்காக நாம இந்துத்துவ டெபினேஷனை மாத்த முடியாதுங்க
திமுக வந்து இந்துக்கு விரோதின்னு சொல்றீங்க. ஆனா திமுக 90% இந்துக்கள் இருக்காங்க முதலமைச்சரே சொல்றாரு.
அப்படின்னு சொல்றாரு. எல்லா எலெக்ஷன்லனா நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எந்த எலெக்ஷனுமே இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் அந்த மாதிரி ஓட்டு போட வேண்டாம். அதான் எங்களுடைய விருப்பமும். மதத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க, ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க. நீங்க நம்ம கேம்பெயின் பார்த்தீங்க, 2024 பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கேம்பெயினை பார்த்தீங்க, நீங்க அசஸ் பண்ணுங்க. நான் இன்னைக்கு பேசுறதுல இருந்து மாத்தி பேசினா நீங்க அசஸ் பண்ணுங்க. நீங்க பிரஸ் மீட் ஒன்று சொல்றீங்க, ஆனா உங்க கேம்பெயின் ஒன்று சொல்றீங்க, உங்க கட்சி 2024 இப்படி தான் நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க. நாங்க யாரும் அப்படி பண்ணல, சொல்வதைத்தான் நாங்கள் செய்கின்றோம். ஆனா திமுகவை பொறுத்தவரை உள்ளொன்றை வைத்துக் கொண்டு புறம் ஒன்று நாங்க பேசலாம். மேடம் இங்கிலீஷ் தனியா பண்றது முடிச்சுட்டு we are doing English.
மூணு மாநிலங்கள் அணை கட்டுறாங்க. இதுல தமிழக பாஜக நிலைப்பாடு.
ஆனா தமிழக பாஜக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான், கர்நாடகாவுக்கு அணை கட்டுவதற்கு உரிமை இல்லை. இது ஃபுல் ஸ்டாப். இது கர்நாடகாவுடைய பிரச்சாரத்துல பேசினால்தான். கர்நாடகா பிஜேபியினுடைய ஸ்டார் கேம்பெயினரா அங்க கன்னடா மீடியாக்கு நான் சொன்னேன், அண்ணா உங்களுக்கு டேம் கட்டுறதுக்கு ரைட்ஸ் இல்லை.